Hi, hello beautiful souls, welcome to universalvoice369. இதில் ரெண்டு கார்டு உங்களுக்கு வைக்கிறேன். இந்த ரெண்டு கார்டு தான் உங்களுக்கு வந்து என்ன ஆட்டிடியூட் அப்படிங்கிறத சொல்ல போகுது. இந்த கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பைல் 1 வச்சுக்கோங்க. இந்த கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பைல் 2ன்னு வச்சுக்கோங்க. பைல் 1 நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே டெசிஷன் எடுக்காமல் இருக்கீங்க. எந்த பக்கம் போகிறது, என்ன பண்ணுறது, எதுவுமே பிளானிங்கே இல்லாமல் இருக்கீங்க. ஒரு பொறுமையாக இருக்கீங்க, ஒரு நிதானத்துக்கு வந்திருக்கீங்க. வாழ்க்கை கொடுத்த அடியில் வந்து பேசாமல் இருக்கீங்க. ஆனால் எது உண்மை எது பொய் அப்படின்னு அதையும் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு இருக்கீங்க. கண்டிப்பாக இன்டெசிசிவாக இருக்கீங்க. முடிவை எடுக்கக்கூடிய அந்த தருணம் வந்துருச்சு. இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை வந்து தெளிவான பாதை போகும். இல்லைன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் அந்த வாழ்க்கை பயணத்தெல்லாம் கடத்த முடியாது. அதனால் தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோட உண்மையாக டெசிஷன் எடுக்க வேண்டிய டைம் வந்தும் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பானதாக இருக்காது. இந்த கார்டு செகண்ட் கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு தான். உங்களுக்கு அநீதி யாராவது விளைச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட் வந்து கடவுள் கொடுக்குறாங்க. அவங்க வந்து தண்டனை அனுபவிப்பாங்க. தனுசு, சிம்மம், மேசம், இதெல்லாம் வந்து ஏர்த் எனர்ஜி வந்து இதில் வந்து ப்ராமினெண்ட்டாக இருக்குது. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கே வந்து புரிய வருது. ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு ஞானத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்திருக்கீங்க. மற்றவங்க தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு இப்போ இல்லை. நீங்கள் வந்து யார் என்ன எப்படின்னு இந்த சூழ்நிலையை வந்து காட்டி கொடுத்ததுனால உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு உணர்த்திட்டே தான் இருக்காங்க. அதனால் தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோடு இப்போ இருக்கீங்க. ஏன்னா எல்லாமே கடவுள் தான் இனிமேல் பார்த்துக்க போகிறாங்க, நம்ம இங்கே சரி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுருக்கீங்க. அதனால் இதுக்கு ஃபர்தராக என்னென்ன கார்ட்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டு கார்டு மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கு என்ன கைடன்ஸ் வருது, செகண்ட் பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு என்ன ஏஞ்சலோட கைடன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஷார்ப்பாக ரெண்டு தான். ஃபஸ்ட் பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கு இது ஏன் அப்படி நடக்குதுன்னா லைஃப் லெசன் கற்றுக்கிறதுக்காக தான் உங்களுக்கு இத்தனை பாடமும் வந்திருக்கு. இதையும் நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம். செகண்ட் பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கு நீங்கள் வந்து 7 சக்கரா மெடிடேஷன் பண்ணி உங்களை நீங்கள் வந்து அலைன்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே தெளிவான ஒரு ஆன்சர் வந்திருக்கு. நீங்கள் உங்களை மாற்றிக்கும் போது, உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கும் போது கண்டிப்பாக அழகான ஒரு விஷயம், நல்ல நல்ல விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருது. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். Thank you.